வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பணிகளை என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. வலது பக்கம் இடது பக்கம் எழுதுறதுலேருந்து கபரில் இருக்கிறதுலேருந்து இப்படி பலதரப்பட்ட வானவர்கள் இருந்தாலும் மனிதர்கள் செய்யக்கூடிய நன்மைகளை எழுதுவதற்காக வென்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிரத்யேகமாக வானவர்களை நியமிச்சிருக்கிறான். நம்ம சில நன்மைகளை செய்வோம், அந்த நன்மைகளை எழுதுவதற்கென்று வானவர்கள் போட்டியெல்லாம் போடுவார்கள் அப்படிங்கிற அளவுக்கான செய்திகள்லாம் என்ன செய்யுது அப்படின்னா ஹதீஸுகளை நம்மளால் பார்க்க முடியுது. நம்முடைய நன்மைகளை எதிர்பார்த்து வானவர்கள் வருவார்கள் அப்படிங்கிற செய்தியும் என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதாக்கான யௌமுல் ஜும்ஆ வகஃபத்தில் மலாயிகத்து அலா பாபில் மஸ்ஜித். ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டது என்று சொன்னால் வானவர்கள் பள்ளிவாசல்களுடைய வாயிலில் இருப்பார்கள். பள்ளிவாசலுடைய கதவுகளில் வாசலில் நிற்பாங்க. எத்து போனல் அவ்வல ஃபல் அவ்வல், முதல்ல யார் வராங்களோ அவர்கள் முதலாவது என்று என்ன செய்வாங்க, எழுதுவதற்குன்னு என்ன செய்வாங்க, ஒரு பதிவேட்டை கொண்டு வந்து என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. எது வரைக்கும் எழுதிட்டு இருப்பாங்க அப்படின்னா ஃபைதா ஹரஜல் இமாம், இமாம் மெம்பரில் ஏறுவதற்காக வரும் வரைக்கும் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் தவு சுஃபு சுஹூஃபுஹும் வயஸ்மவுன திக்கர், அப்புறம் அவங்க ஏடை மூடி வச்சுட்டு என்ன செய்வாங்க, உபதேசத்தை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இவருடைய வேலை என்ன அப்படின்னா பள்ளிவாசலுக்கு வரவர்கள் ஜும்மாவிற்கு எவர்கள் முந்தி வருகின்றார்களோ அப்படி முந்தி வருபவர்கள் எழுதுவதற்காகவே என்ன செய்கிறானா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிரத்யேகமான வானவர்களை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். எல்லா பள்ளிவாசல்கள்லையும் எல்லா பள்ளிவாசல்களில் பள்ளியினுடைய வாயில்கள்லையும் என்ன செய்வாங்க, நின்று என்ன செய்வாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இது ஒன்று. அதே போல் சில நேரம் வந்து மனிதர்கள் யதார்த்தமாக ஒரு சில நன்மைகளை செய்யும்போது அந்த நன்மைகளை போட்டி போட்டு எழுதுவதற்கு கூட வானவர்கள் வருவாங்க. அப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. ரிஃபாஆ இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, குன்னா யோமன் நுசல்லி வரா அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்னால் நின்று தொழுதுட்டு இருந்தோம். ஃபலம்மா ரஃபா ரஅஸ் ரஅஸஹு மிர் ரகா, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ருக்குவிலிருந்து எந்திரிக்கும் போது கால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அல்லாஹுடைய தூதர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொன்ன பிறகு கால ரஜுலன் வராஹு, அவங்களுக்கு பின்னால் நின்ற ஒரு மனிதர் ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீ அப்படின்னு சொன்னார். ஃபலம்மன் சரஃப, சலாம்லாம் கொடுத்து முடித்த பிறகு கால அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மனில் முத்தக்கல்லிம், இப்படி சொன்னது யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கால அந்த மனிதர் சொன்னார், ஆனால் நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறாங்க அல்லாஹுடைய தூதர், ரஐத்து பிதஅத்தம் வ சலாசீன மலக்கன், முப்பதுக்கும் மேற்பட்ட வானவர்கள் எபுததிரூனஹா ஐயுஹும் யக்துபுஹா அவ்வல், இந்த திக்ருக்கான நன்மையை யார் முதலில் எழுதுவது என்று போட்டி போட்டு கொண்டார்கள் அப்படிங்கிறாங்க. இவர் சொன்ன இந்த ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீ அப்படின்னு சொன்ன அந்த இதுக்காக, அந்த திக்ருக்காக, அந்த தஸ்பீகுக்காக முதலில் யார் எழுதுவது என்று என்ன செஞ்சாங்க அப்படின்னா போட்டி போட்டு கொண்டார்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட வானவர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ஹதீஸ்கள் நம்ம முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் செய்யக்கூடிய நன்மைகளை எழுதுவதற்கு வானவர்கள் இருக்கிறாங்க. அதிலும் போட்டி போட்டுக்கொண்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அடியார்கள் செய்யக்கூடிய நன்மைகளை எழுதுவதற்காக என்ன செய்வாங்க வானவர்கள் மெனக்கெடுகின்றார்கள். அப்படின்னா அந்த நன்மையுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் என்ன செய்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு இவ்வளோ பெரிய வானவர் படையே என்ன செய்கிறான் அப்படின்னா வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அதே போல் வந்து இந்த ரப்பனா வலக்கல் ஹம்து அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம என்ன செய்யணும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இதில் செய்கிற ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவர் அன்னைக்கு சத்தமாக சொன்னார், அந்த நபித்தோழர் சத்தமாக சொன்னார். அதனால் எல்லாருமே சத்தமாக தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. புரியுதுங்களா? சில இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பனா வலக்கல் ஹம்த கோரஸாகவே சொல்லுவாங்க. ருக்கு பிறகு சத்தமாக கோரஸாக சொல்கிறதை என்ன செய்யலாம் பார்க்க, அப்படியெல்லாம் சொன்ன மாதிரியான எந்த தகவல்களும் இல்லை. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அடுத்த நாள் அதே மாதிரி நிகழ்வு கூடியிருக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு நேற்று ஒருத்தர் சொன்னார், ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லா நபித்தோழர்களும் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நிகழ்வு இருக்கானா அந்த மாதிரியான நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா எதுலேயுமே இல்லை. அப்போ இதை சொன்னால் நன்மை எழுதுவதற்கு வானவர்கள் முந்துவாங்க, அதனால் சத்தமாக தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது என்ன செய்யணும் நினைக்கிறோம். கோரஸாக சொல்வதும் மார்க்கம் காட்டித்தராத நடைமுறை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இது போன்ற நன்மைகள் நாம் திடீரென்று செய்யக்கூடிய நன்மைகள் நம்முடைய மனதில் தோன்றக்கூடியதை நல்ல விஷயங்களை செய்யும்போது நமக்காக வானவர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, நன்மைகளை எழுதுவதற்காக போட்டி போடுகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வோம். இது நாம் இன்னும் அதிகமாக நன்மையை செய்வதற்கு வழிவகை செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் அருள் புரிவானாக. சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.